முழங்கால் ஜவ்வு ஒரு முக்கியமான ஜவ்வு, ஏசிஎல்னு இருக்கக்கூடிய ஒரு ஜவ்வு. அந்த ஜவ்வு கிழிஞ்சா நாங்க யூஸ்வலி ஆர்த்ரோஸ்கோபிக் சர்ஜரி பண்ணி உள்ள அந்த ஜவ்வை ரீப்ளேஸ் பண்ணுவோம். அந்த ஜவ்வை நம்ம ரீப்ளேஸ் பண்ணலைன்னா தேய்மானம் ரொம்ப சீக்கிரம் வரும் அப்படின்னு சொல்லி நாங்கள் காமனாக நாங்கள் எல்லாருக்குமே அட்வைஸ் பண்ணுவோம். பட் ஆனால் நேற்று நாங்கள் நான் ஒரு பேஷண்ட் பார்த்தேன். அவங்க முப்பது வயசுல வந்து ஜவ்வு கிழிஞ்சு அவங்களுக்கு வந்து தே அந்த ஜவ்வு ஆப்ரேஷன் சஜஸ்ட் பண்ணியிருந்தாங்க டாக்டர்ஸ். பட் அவங்க அந்த ஆப்ரேஷனை பண்ணலை. அவங்க அவங்களோட லைஃப் ஸ்டைலை ஆஸ் யூஷுவல் கண்டினியூ பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்களுக்கு ஐம்பது வயசு. அவங்க ஐம்பது வயசுல மூட்டு தேய்மானம் கம்ப்ளீட்டா செட்டுன்னு ஆயிடுச்சு. ரொம்ப சிவியரான மூட்டு தேய்மானம் ஆகி இப்போ நாங்கள் வந்து மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை பண்றதுக்கு நாங்கள் ரெடி ஆயிட்டோம். ஸோ மூட்டு தேய்மானத்தை இந்த ஜவ்வு அடிபடுறது காஸ் பண்ணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு முக் அதுல ஒரு சில முக்கியமான ஜவ்வுகள் இருக்குது. ஏசிஎல் அப்படின்னு சொல்லக்கூடிய முக்கியமான ஜவ்வு இருக்குது. இந்த ஜவ்வு கிழிஞ்சதுனாக்கா நமக்கு மூட்டு தேய்மானம் சீக்கிரமா செட்டின் ஆகும்.